Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம day to day லைஃப்பில் யூஸ் பண்ணுற குட்டி குட்டியான தமிழ் வார்த்தைகளை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு பார்க்க போகிறோம். வழக்கம் போல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன இவ்வளோ அவசரம், இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா? என்ன இவ்வளோ அவசரம், இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுனா இத்னி ஜல்தி கியா ஹே, இத்னி ஜல்தி கியா ஹே அப்படின்னு சொல்லணும். இத்னி அப்படின்னா இவ்வளவு, ஜல்தி அப்படின்னா அவசரம், கியா ஹே அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்கிறோம். என்ன இவ்வளோ அவசரம் அப்படின்னா இத்னி ஜல்தி கியா ஹே அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னா இத்னி ஜல்தி கியூ ஹே அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எப்படி தெரியும், இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா? எனக்கு எப்படி தெரியும், இதை எப்படி சொல்கிறதுன்னா முஜே கைசே மாலும் ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, எப்படி அப்படின்னா கைசே, தெரியும் அப்படின்னா மாலும். நம்ம பின்னாடி பேசும்போது ஹே சேர்க்கலாம், சேர்க்காமலும் இருக்கலாம். முஜே கைசே மாலும் அப்படின்னு சொல்லலாம். முஜே கைசே மாலும் ஹே அப்படின்னு சொல்லலாம். நீ செய்தது எல்லாமே தவறு. இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னா ஜோ குச் பி தும்னே கியா கலத் ஹே அப்படின்னு சொல்லணும். இதில் குச் பி அப்படின்றது எல்லாமே அப்படின்னு அர்த்தம். தும்னே கியா நீ செய்தது, கலத் ஹே தவறு. இதில் வர்ற ஜோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த செயல் என்னன்னு சொல்லி பர்டிகுலராக கிடையாது. நீ செய்தது அப்படின்னு இன்டைரக்டாக இருக்கிறதுனால அந்த இடத்துல ஜோ அப்படின்னு சேர்க்குறோம். ஸோ ஜோ குச் பி தும்னே கியா கலத் ஹே அப்படின்னு சொல்லணும். இது போதும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, போதும் போதும், இது போதும். இதை எப்படி சொல்கிறதுன்னா ஏ காஃபே ஹே அப்படின்னு சொல்லணும். நம்ம எல்லோருக்குமே தெரியும் போதும் அப்படின்னா பஸ் அப்படின்னு சொல்லுவோம். பட் ஹிந்தியில் இந்த வார்த்தையும் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது போதும் அப்படின்னா ஏ காஃபி ஹே அப்படின்னு சொல்லணும். இது போதாது, இது போதாது அப்படின்னா ஏ காஃபி நஹி ஹே, ஏ காஃபி நஹி ஹே அப்படின்னா இது போதாது அப்படின்னு அர்த்தம். உடனே தயாராகு, சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு உடனே தயாராகு, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இது எப்படி சொல்கிறதுன்னா துரந்த் தயார் ஹோ ஜாவோ அப்படின்னு சொல்லணும். துரந்த் அப்படின்னா உடனே, தயார் ஹோ ஜாவோ அப்படின்னா தயாராகு அப்படின்னு அர்த்தம். யாரும் என்கிட்ட சொல்லலை, இது மாதிரி சொல்லுவோம்ல ஆச்சரியமா, யாருமே என்கிட்ட சொல்லலை. இது எப்படி சொல்கிறதுன்னா முஜே கிசினே நஹி பத்தாயா, முஜே கிசினே நஹி பத்தாயா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா என்னிடம் அப்படின்னு அர்த்தம். கிசினே அப்படின்னா யாரும், சொல்லவில்லை அப்படின்னா நஹி பத்தாயா அப்படின்னு சொல்லணும். இதில் ஏன் யாரும் அப்படிங்கிறதுக்கு கிசினே அப்படின்னு போட்டிருக்கோம்னா இது பாஸ்ட் டென்ஸ், சொல்லவில்லை முடிஞ்சது இல்லையா, அதனால நம்ம கிஸ் அப்படிங்கிறதோட சேர்த்து நம்ம நே சேர்க்குறோம். ஸோ யாரும் என்னிடம் சொல்லவில்லை அப்படின்னா முஜே கிசினே நஹி பத்தாயா அப்படின்னு சொல்லணும். நான் இல்லாமல் எந்த வேலையும் நடப்பதில்லை. நான் இல்லாமல் எந்த வேலையும் நடக்கிறதில்ல, இது மாதிரி சொல்லுவோம் இல்லையா. இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னா மேரே பினா கோயி காம் நஹி ஹோத்தா. மேரே பினா கோயி காம் நஹி ஹோத்தா அப்படின்னு சொல்லணும். மேரே பினா அப்படின்னா நான் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். எந்த வேலையும் அப்படிங்கிறத கோயி காம் அப்படின்னு சொல்கிறோம். நடப்பதில்லை நஹி ஹோத்தா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நான் இல்லாமல் எந்த வேலையும் நடப்பதில்லை அப்படின்னா மேரே பினா கோயி காம் நஹி ஹோத்தா அப்படின்னு சொல்லணும். நான் நாளை வந்தாலும் வருவேன், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. நான் நாளை ஒரு வேளை வருவேன், இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா. இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னா மே கல் ஷாயத் ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். நான் அப்படின்னா மே, நாளை அப்படின்னா கல், ஒருவேளை அப்படிங்கிறத சாயத் அப்படின்னு சொல்கிறோம். வருவேன் அப்படின்னா ஆவுங்கா. ஸோ நான் நாளை ஒருவேளை வருவேன், இதை மே கல் ஷாயத் ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். நான் வரட்டுமா, நான் வரட்டுமா அப்படின்னா மே ஆவும் கியா அப்படின்னு சொல்லணும். மே ஆவும் கியா, நான் வரட்டுமா அப்படின்னு அர்த்தம். நான் இப்போ வரட்டுமா கேட்போம் இல்லையா. நான் இப்போ வரட்டுமா அப்படின்னா மே அபி ஆவும் கியா அப்படின்னு சொல்லணும். அபி அப்படின்னா இப்போ. நான் அப்புறம் வரட்டுமா, இது மாதிரி சொல்லுவோம்ல, நான் இப்போ வர முடியாது, நான் அப்புறம் வரட்டுமா. இதை ஹிந்தியில் எப்படி கேட்குறதுன்னா மே பாத் மே ஆவும் கியா அப்படின்னு கேட்கணும். பாத் மே அப்படின்னா அப்புறம், மே பாத் மே ஆவும் கியா அப்படின்னா நான் அப்புறம் வரட்டுமா அப்படின்னு அர்த்தம். இங்கே சாப்பாடு கிடைக்குமா? இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னா இதர் கானா மில்தா ஹே கியா அப்படின்னு சொல்லணும். இதர் அப்படின்னா இங்கே, கானா சாப்பாடு, கிடைக்குமா அப்படின்னா மில்தா ஹே கியா அப்படின்னு சொல்லணும். இப்பொழுது முடிந்துவிடும், இப்போ முடிஞ்சிரும் அப்படி சொல்லுவோம் இல்லையா. இதை எப்படி சொல்கிறதுன்னா அப் கதம் ஹோ ஜாயேகா.
அப் கதம் ஹோ ஜாயேகா அப்படின்னு சொல்லணும். அப் அப்படின்னா இப்பொழுது, முடிந்துவிடும் அப்படிங்கிறத கதம் ஹோ ஜாயேகா அப்படின்னு சொல்கிறோம். ஏதாவது கொடுங்கள், ஏதாவது கொடுங்கள் அப்படின்னா குச் தீஜியே அப்படின்னு சொல்லணும். குச் அப்படின்னா ஏதாவது, கொடுங்கள் தீஜியே, ஏதாவது கொடுங்கள் குச் தீஜியே அப்படின்னு சொல்லணும். இதை தவிர வேறு எதுவும் இல்லை. இதை ஹிந்தியில் இஸ்கே அலாவா அவர் குச் பி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். இஸ்கே அலாவா அப்படின்னா இதை தவிர அப்படின்னு அர்த்தம். வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறத அவர் குச் பி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். நீங்கள் இப்பொழுது என்ன செய்கிறீர்கள், நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க, இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? இதை எப்படி சொல்கிறதுன்னா ஆப் அபி கியா கர்த்தே ஹை அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள், அபி இப்பொழுது, கியா கர்த்தே ஹை அப்படின்னா என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அவள் இங்கே வேலை செய்கிறாள், அவள் இங்கே வேலை செய்கிறாள் அப்படின்னா வஹ் யஹா காம் கர்த்தி ஹை அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அவள், இங்கே யஹா வேலை, காம் கர்த்தி ஹை அப்படின்னா செய்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அவள் இங்கே வேலை செய்கிறாள், வஹ் யஹா காம் கர்த்தி ஹை அப்படின்னு சொல்லணும். என்னை பார்க்க விடு, என்னை பார்க்க விடு. இதை ஹிந்தியில் முஜே தேக்னே தோ அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா என்னை, பார்க்க விடு தேக்னே தோ. என்னை பார்க்க விடு அப்படின்னா முஜே தேக்னே தோ அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். திரும்பவும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்குறேன். தன்யவாத்.